கண்வழியே கண்வழியே போனது கிளியே காலமெல்லாம் மனசுக்குள்ளே விழுந்தது கிளியே கள்ளனுக்கும் உள்ளமுண்டோ சொல்லடி கிளியே காணும் போதும் பேசும் போதும் தோன்றவில்லையே கண் வழியே போனது கிளியே காலமெல்லாம் மனசுக்குள்ளே விழுந்தது கிளியே கண்ணியரின் உள்ளம் என்ன சொல்லடி கிளியே காணும் போதும் பேசும் போதும் தோன்றவில்லையே கண்வழியே வழியே போனது கிளியே காலமெல்லாம் மனசுக்குள்ளே விழுந்தது கிளியே காலம் பார்த்து என்னை அவன் கைது செய்ததென்ன காவல்காரன் போல ஒரு வேலி போட்டதென்ன காலம் பார்த்து என்னை அவன் கைது செய்ததென்ன காவல்காரன் போல வேலி போட்டதென்ன கண்டு கண்டு கவிதை சொல்ல காட்சி வேண்டுமே காலம் என்னை கேட்கும் போது சாட்சி வேண்டுமே கண் வழியே கண்வழியே போனது கிளியே காலமெல்லாம் மனசுக்குள்ளே விழுந்தது கிளியே கண்ணியரின் உள்ளம் என்ன சொல்லடி கிளியே காணும் போதும் பேசும் போதும் தோன்றதில்லையே சொல்ல வேண்டும் என்றால் ஒரு வார்த்தை மட்டும் போதும் சொல்லவில்லை என்றால் ஒரு வார்த்தை இங்கு இல்லை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு வார்த்தை மட்டும் போதும் சொல்லவில்லை என்றால் மனம் தூக்கம் கொள்ளவில்லை சொல்லவில்லை என்ற போதும் எனக்கு தெரியுமே சொந்தமான உள்ள போதும் கணக்கு புரியுமே கண்வழியே கண்வழியே போனது கிளியே காலமெல்லாம் மனசுக்குள்ளே விழுந்தது கிளியே கன்னியரின் உள்ளம் என்ன சொல்லடி கிளியே காணும் போதும் பேசும் போதும் தோன்றதில்லையே நல்ல பெண்ணை கண்டு என் உள்ளம் சென்றதின்று தெய்வம் தன்னை கண்டு நான் நன்றி சொன்னதுண்டு நல்ல பெண்ணை கண்டு என் உள்ளம் தென்றதின்று தெய்வம் தன்னை கண்டு நான் நன்றி சொன்னதுண்டு தெய்வம் என்னை கண்டபோது சொல்லவில்லையே எந்த நெஞ்சும் என்னை போல ஊமை இல்லையே கண்வழியே கண் போனது கிளியே காலமெல்லாம் மனசுக்குள்ளே விழுந்தது கிளியே கள்ளதுக்கும்ண்டோ சொல்லியே காணும் போதும் பேசும் போதும் தோன்றவில்லையே நாலலா நானா நாலலா நலா நலா